இராவணனின்தூயபக்தி. ராவணன் என்றால் பெரும்பாலும் அனைவருக்கும் நினைவில் வருவது அவன் செய்த தீமைகள், அவனுடைய அகங்காரம், சீதையைக் கடத்தியது போன்றவை. ஆனால் அவனுக்குள் ஒரு தெரியாத பக்கம் இருந்தது. அவன் மிகப்பெரிய சிவபக்தன். அவன் சிவபெருமானுக்காகவே சமஸ்த வேதங்களையும் உபனிஷதங்களையும் ஆராய்ந்து அவற்றைப் பாடல்களாகப் பாடி சிவதாண்டவ ஸ்தோத்திரம் என்ற புகழ்பெற்ற பாடலை உருவாக்கினான். அவன் தினமும் சிவனுக்கு பூஜை செய்து தியானித்தான். ஒரு நாள் ராவணன் தனது மகளுடன் பேசிக் கொண்டிருந்தான். மகள் கேட்டாள், அப்பா, நீர் சிவனை வழிபடுகிறீர்கள். ஆனால் உங்களது பக்தி உங்களது செயல்களில் ஏன் வெளிப்படுவதில்லை என்று கேட்டாள். அப்போது ராவணன் சற்று யோசித்து, மகளே, பக்தி என்பது ஒரு தனி மனநிலை. நான் என்ன தவறுகளைச் செய்தாலும் சிவனை என் உள்ளத்திலிருந்து ஒருபோதும் அகற்றவில்லை. அது என் அகம் நிரம்பி வழிந்தாலும் பக்தி ஒரு தனி பாதையாகவே என் இதயத்தில் வாழ்ந்தது என்றான். அவனது பேச்சைக் கேட்ட அவன் மகள் ராவணன் இடமிருந்து அவன் அன்பையும் அவன் உள்ளத்தின் ஆழத்திலிருந்த பக்தியையும் அறிந்து கொண்டாள். இந்தக் கதை ராவணனின் தெரியாத பக்கத்தையும் அவனது உள்மன புனிதத்தையும் அவன் கொண்டிருந்த உண்மையான பக்தியையும் வெளிப்படுத்துகிறது.